இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப டேஸ்டியான முட்டை கிரேவி. இது இட்லி தோசை கூட, சாதத்து கூட, வெரைட்டி சாதத்து கூடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். செய்யறதுமே டக்குன்னு செய்து முடிச்சிடலாம். வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு முதல்ல நம்ம தேங்காய் அரைச்சிக்கணும். அதுக்கு அரை மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதோட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி இதை நல்லா அரைச்சிக்கணும். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். நம்ம அரைச்சிட்டு வந்தது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இது அப்படியே இருக்கட்டும். இது பண்ணுறதுக்கு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிய விட்டுக்கணும். இது ரெண்டும் சேர்ந்து நல்லா பொரிஞ்சிடுச்சு. இது கூட சேர்க்குறதுக்கு ஒரு துண்டு இஞ்சை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதோடைய 4 பல்லு பூண்டையும் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் கலந்து விட்டுக்கலாம். இப்போது இதுவும் வதங்கி வந்துருச்சு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். 4 பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். கூடவே 2 பச்சை மிளகாவையும் சேர்த்துட்டு இது நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், கலர் மாதிரி வந்துருச்சு. இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். 2 பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். நமக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ வெங்காயம் தக்காளியை கூடவோ குறையவோ சேர்த்துக்கணும். இப்போது தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வதங்கி வரும்போதே அரை ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறணும். இப்போது நம்ம சேர்த்த எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கும் போது நல்லா கலர் கொடுக்கும். இதோட 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் மட்டும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இந்த அளவுக்கு கலந்து விட்ட அப்புறம் நம்ம அரைச்ச தேங்காவை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் 1 டம்ளர் அளவுக்கு திரும்ப தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுடுங்க. சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டு உப்பு காரம் சரி பார்த்துக்கணும்.
ஸ்டவ்வை மிதமான சூட்டில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் இதை வேக வச்சுக்கலாம். தேங்காவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கணும். இடையிடையே திறந்து பார்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போது நம்மளோட சூப்பரான கிரேவி தயாராகிட்டு முட்டை சேர்த்துக்கலாம். இதில் சேர்க்கறதுக்கு 4 முட்டையை வேக வச்சுட்டு 2ஆக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது போல் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நறுக்குன கருவேப்பிலை கொத்தமல்லி இலையும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி லோ ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட முட்டை கிரேவி சூப்பராக தயாராகிடுச்சு. பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இது இட்லி தோசை கூட ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். பூரி சப்பாத்தி கூடவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு புதினா சாதத்து கூட வச்சு சர்வ் பண்ண போகிறேன். ரொம்பவே அட்டகாசமாக இருந்துச்சு. இப்படி கிரேவி செய்து கொடுத்தீங்கன்னா வீட்டில் உள்ள எல்லோருமே ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.